Hello friends, welcome back to Dharsha's Lifestyle. So Deepavali special ரெசிபீஸில் நாங்கள் எங்கள் வீட்டில் வந்துட்டு அதிரசம், ஓட்டை வடை எல்லாம் செஞ்சுருந்தோம். அதில் வந்து ஆக்சுவலி நான் முன்னாடியே போஸ்ட் பண்ணியிருக்கணும், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து முறுக்கு சுட்டுட்ருக்கோம். அதோடைய ரெசிபி மட்டும் ஷார்ட்டாக வந்து என் பாட்டிக்கிட்ட கொடுக்குறேன், அவங்க சொல்லுவாங்க. அவ்வளோதான்.
செய்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். நான் பச்சரிசி மாவை மிஷினில் அரைச்சின்னு வந்துட்டு நாலு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப்பு உளுந்து, ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு எல்லாத்தையும் மிஷினில் வறுத்து மிஷினில் அரைச்சின்னு வந்துட்டு எள், ஓமம், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு பிசைஞ்சி முறு எண்ணெய் காயும் போது ரெண்டு கரண்டி எண்ணெய் எடுத்து அந்த மாவுக்குள்ளே ஊற்றி பிசைஞ்சி முறுக்கு போட்டால் முறுக்கு மொறு மொறுன்னு சுவையாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதையும் நாங்கள் செஞ்சோம். எப்படின்னு நாங்கள் சொல்கிறேன். ஒரு நாலு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு. அந்த அரிசி மாவை நல்லா கடாயில் வரட்டு கடாயில் வறுத்துட்டு இந்த பொட்டுக்கடலை மாவு போட்டு பிசைஞ்சி எள், உப்பு போட்டு காஞ்ச மிளகாத்தூளையும் கலந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு ஊற வச்சு அதில் போட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் காயிற எண்ணெயில் கொஞ்சம் மொண்டு ஊற்றி தட்டி தட்டிட்டு எண்ணெயில் போட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும் ஓட்டை வடை. அதிரசம் செய்கிறது எப்படின்னு சொல்கிறேன். ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் பாவு எடுத்து நல்லா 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 பதமான பாவு எடுத்து அந்த அரிசி மாவை கொட்டி கிளறி ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அதை தட்டி போட்டோம்னா அதிரசம் சூப்பராக வரும். நல்லா பா பார்க்கறத்துக்கு நல்லா அழகாக இருக்கும், பார்வையாக இருக்கும், சுவையாக இருக்கும்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு ரெசிபியுமே ஷார்ட்டாக சொல்லியிருக்காங்க. டீட்டெயில்டாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், லாங் வீடியோவாக போடுறோம். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, take care.